தம்பி, உன் மண்டையெல்லாம் சோப்பாயிட்டுல. இருக்கட்டும்னே, கடைசில நம்ம ரெண்டு பேரும் ஷவர்ல சல்லுன்னு குளிச்சிட்டு போவோம், சரியா? ஜாலியா இருக்கலாம்ல தம்பி, நல்லா இருக்கு தெரியுமா? நல்லா ஹெலிகாப்டர்ல போறேன் நானு. நீ ஹெலிகாப்டர்ல போட, நான் பைக்ல ஒண்ணு அப்படியே துரத்திட்டே ஓடுறேனே. புரும் புரும் புரும். அது ஆம்புலன்ஸ் தெரியுமா? அதுதான் சைரன் அடிச்சுட்டே டிங் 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 சை அப்படின்னு போகும். ஹெலிகாப்டர் அப்படின்னு போகும் தெரியுமா? என்னடா தம்பி, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை தெரியுமா? அண்ணே, அப்படியே தண்ணிக்குள்ள முங்கி குளிக்கட்டா? வேண்டாம்ல தம்பி, சோப்பு அப்படியே கண்ணு கடிக்கும் தெரியுமா? அண்ணே ஜாலியா இருக்கலானே. யாரு தொடர்ந்து தானே இருக்கு, யாரு தட்டுறது?
என்னடா இது, மண்டையில ஒரே சோப்பா இருக்கு.
அதுவாமா, நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா குளிக்கிறோம், அதான் மண்டையெல்லாம் சோப்பாயிடுச்சு.
என்னடா எப்ப குளிச்சு வெளியே வர்றதா உத்தேசம்? இப்படியே உட்கார்ந்துருக்க போறீங்களா?
ஐயோ அம்மா, நீங்க லீவு தானே, நல்லா ஜாலியா இருக்கு, அதான் குளிச்சிட்டே இருக்கிறோம். சரி, எதுக்குமா வந்த?
அம்மா குளிப்பாட்டி விட்டுட்டான்னு பாக்குறதுக்கு வந்தேன். இப்படி சோப்பா ஆக்கி வச்சிருக்கீங்க, பாத்ரூம் ஃபுல்லா சோப்பா இருக்கு.
ஜாலியா இருக்கலாமா, அதான் குளிச்சிட்டே இருந்தோம். சரி நீ போ, நாங்க ரெண்டு பேரும் அப்படியே மாடி மாடி ஷவர்ல குளிச்சிட்டு அப்படியே வரோம், சரியா?
சீக்கிரமா வாங்கடா, பார்த்து வாங்க, வலிக்கிற போது.
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிட்டோம், நீ போமா, இப்போ வந்துருவோம்.
சரி சரி, சீக்கிரமா வாங்க.
என்னண்ணே அம்மா வந்துட்டு போயிட்டு அப்போ குளிச்சுட்டு போடுமா? ஆமாடா தம்பி, அம்மா சாப்பிட கூப்பிட வந்திருக்கு, நாடாயிட்டல, குளிச்சுட்டு போய் சாப்பிட்டு நம்ம ரெண்டு பேரும் ஹோம் ஒர்க் எழுதுவோம், வாழ போவோம். ஆ சரிண்ணே. மேகம் கொடுக்குது, டக்கு சிக்கு டக்கு சிக்கு, மின்னல் ஒடுக்குது, டக்கு சிக்கு டக்கு சிக்கு. எழு தம்பி, சீக்கிரம் வாழ, அம்மா வட வந்து கூட்டிட்டு போயிட்டு யாச போகுது. போடுனே, நல்லா சுள்ளுன்னு நல்லா இருக்கு, வாடம் போடுனே.
டேய், என்னடா இது, எப்படி நேரம் குளிப்பீங்க? சீக்கிரம் வாங்க.
ஐயோ அப்பா, நானு குளிச்சு முடிச்சிட்டேன், அவனை கூப்பிட கூப்பிட வரவே மாட்டேக்கான். நீ ஏன் சொல்லு. ஐயோ என்னப்பா இது, ஒட்டு பாக்கட வெக்க வெக்கமா வருது. நீ போப்பா, நான் ட்ரெஸ் மாத்திட்டு வரேன். தலை நல்லா அலசிட்டு சோப்பு போட்டுட்டு ட்ரெஸ் மாத்திட்டு வரேன், சரியா?
சரி சரி, சீக்கிரமா வா. உங்க அம்மா அங்க கத்திட்டு இருக்கா. எம்புட்டு நேரம் குளிப்பீங்க, சீக்கிரம் வாங்க.
ஆ சரிப்பா.
என்ன மச்சான் திடீர்னு வந்திருக்கீங்க, ஏதாவது விசேஷமா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாப்ள, ஐசையும் மருமக்களையும் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். வழக்கமா நீங்க அப்படி வர்ற ஆள் இல்லையே, அதனாலதான் கேக்குறேன். இல்ல மாப்ள, இம்புட்டு தூரம் வந்தாச்சு, சரி ஐசியும் பிள்ளைங்களையும் பார்த்துட்டு போவோம் அப்படின்னு வந்தேன்.
ஓ, ஐஸ்வர்யாவை மட்டும் தான் பார்க்க வந்தீங்களா? அப்ப நான் யாரு?
அடியே, என் மச்சான் கொஞ்சம் பயந்த சுபாவம், நீ எதையாவது சொல்லி அவரை ஓட விட்டுறாத. அப்படிலாம் இல்லம்மா, நீ எனக்கு தங்கச்சி தானே, உங்க எல்லாரையுமே பார்த்துட்டு போவோம் தான் வந்தேன்.
அதானே பார்த்தேன், இப்ப சொன்னீங்களே அதுதான் சரி. ஒருவேளை நான் பேசின பேச்செல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு இன்னும் என் மேல கோவமா தான் இருக்கிறோன்னு நினைச்சேன்.
சேச்சே, கோவத்துல பேசுறதெல்லாம் மனசுல வச்சுக்க முடியுமா? அடியே, நின்னு பேசிக்கிட்டே இருப்பியா? மச்சானுக்கு ஏதாவது குடிக்க எடுத்துட்டு வா. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் மாப்பிள.
இங்க பாருங்க, நீங்க இவ்வளவு நாள் கழிச்சு இன்னைக்கு தான் வந்திருக்கீங்க. வெறும் கையோடலாம் அனுப்ப முடியாது. சாப்பிட்டுட்டு சாயங்காலமா போனா போதும். என்ன ஐசு பார்த்துக்கிட்டே இருக்க? அண்ணன்கிட்ட சொல்லு, நான் போய் தடபடன்னு சாப்பாடை ரெடி பண்றேன். இன்னைக்கு அண்ணன் சாப்பிட்டுட்டு தான் போகணும். சரி அனிதா. அண்ணே இருண்ணே, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்க. நீ என்ன அவசர அவசரமா போய் என்ன செய்ய போற?
இல்லம்மா, அது சரிப்படாது.
எல்லாம் சரிப்படும், சும்மா ஏதாவது சாக்கு போக்கு சொல்லாத, இரு.
சரி ஐசு, பசங்களை எங்க? ரெண்டு பேரும் குளிச்சிட்டு இருந்தாங்க, இப்ப வந்துருவாங்க.
ஐயோ மாமா, ஏமா முதல்ல சொல்ல மாட்டியா? நான் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வரேன்.
ஏண்டா மாமா கிட்ட பொண்ணு இருக்குன்னு வெக்கப்படுறியா?
போப்பா நீ வேற, ஏன் போ இப்படிலாம் பேசுற?
மருமவனே, இந்த ட்ரெஸ்லயே சூப்பரா தான் இருக்கீங்க, இங்க வாங்க.
என்ன மாமா, எனக்கு உன்னை பார்த்தா வெக்க வெக்கமா வருது. நீ என்னன்னா என்னைய கூப்பிட்டுட்டே இருக்க. என்ன அண்ணன், உனக்கு மாமா வந்திருக்கு தெரியுமா? நீ மட்டும் படு சோக்கா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்க, எனக்கு எவ்வளோ சொல்லவே இல்லை. சரி தம்பி, நீ நல்லா தானே இருக்க, நம்ம மாமா தானே, வேற யாராவது வந்தாதான் அப்படியே ஓடி போய் ட்ரெஸ் மாட்டணும். நீ செடியான ஆள் தான்ல, செடியான கொலவணிப்பு.
அண்ணனை பார்த்து களவாணி பையன்னு சொல்லலாமா? அப்படிலாம் சொல்லக்கூடாது.
நல்லா சொல்லு மாமா. எப்ப பார்த்தாலும் என்னை ஏதாவது சொல்லிட்டே இருக்கான் தெரியுமா? ஐயோ மாமா, உனக்கு ஒண்ணுமே தெரியாது. அதெல்லாம் ஜாலிக்காக சொல்றது. வேற எதையாவது மனசுல வச்சுட்டு நான் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன். நீ சித்தியை கூட்டு வந்துருக்க வேண்டியதானே? ஏன் மாமா சித்தியை கூட்டு வரல? அவ பாவம் எங்க கூட விளையாட வரணும்னு சொல்லியிருப்பாளே.
நான் வந்ததே உங்க ரெண்டு பேரையும் அங்க கூட்டிட்டு போக தானே.
என்ன மாமா சொல்ற? நிஜமாவா? ஐ ஜாலி, சீக்கிரமா கூட்டிட்டு போ. இல்லைன்னா அம்மா அம்மாவுக்கு செய்ய போடின்னு டார்ச்சர் பண்ணும்.
அதானே பார்த்தேன், படிக்கிறதுக்கு கள்ளப்பட்டு ஐயா ஓடுவாரே. சரி சரி, பேசிட்டே இருப்பீங்களா? அண்ணே கையை கழுவிட்டு வாங்க, சாப்பாடு ரெடி, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
வாவ் சூப்பர்மா. இன்னைக்கு என்ன ஃபிஷ் எதுவும் பொடிச்சியாமா?
இவன் ஒருத்தன் தினமும் மீன் வேணும். இல்ல மீனை பொரிச்சு பொரிச்சு வீடெல்லாம் கவிச்சு வாட அடிக்கி தினம் மீன் சாப்பிடுவாங்களா?
நான் தினமும் சாப்பிடுவேன், நீ சாப்பிடாட்ட போ. யானை கண்ணு வந்துச்சு. அம்மா மீன் எதுவும் பொடிச்சியா?
உனக்கு பொரிச்சு வச்சிருக்கேன், வாங்க வாங்க. அண்ணே பேசிக்கிட்டே இருக்காதீங்க, கையை கழுவிட்டு வாங்க.
வாங்க மச்சான், சாப்பிட்டே பேசுவோம் வாங்க.
தம்பி, அண்ணனுக்கு கொஞ்சம் மீன் கொடுக்குறியாடா? ஐயோ அண்ணே, மீன்ல முள் இருக்கும், ஒன்னு சாப்பிட தெரியாது. நான் எடுத்து தரேன் சரியா?
ஆமா, அப்பதானே அவனுக்கு கொடுக்காம சாப்பிட முடியும். உன்னை பத்தி எனக்கு தெரியாது. சரி சரி வாங்க.
ஐயோ இந்த அம்மாவை வச்சுக்கிட்டு வானே.
பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடகம் தொல்லையோ, வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ, மறந்ததே இந்த நெஞ்சமோ.
அந்த நீல நதி கரையோரம் நீ நின்றிருந்தாய் அந்த நேரம், நான் பாடி வந்தேன் ஒரு ராகம், நாம் பழகியதோ சில காலம்.
இப்ப என்னப்பா நடக்குது?
என்னடி, எங்க ஆபீஸ்ல கிஃப்ட் கொடுத்தாங்க, அதான் நான் என் லெச்சுக்கு கொண்டாந்து கொடுக்குறேன். லெச்சு, I love you.
இப்ப லூசா பண்ணி பின்னாடி திரும்பி பாரு. என்னையா நடக்குதுங்க? என்ன நடக்கு?
லட்சுமி, நீ இங்கே? அப்போ அது
உனக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு என் தங்கச்சிய கூட்டிட்டு வந்தது தெரியாதாக்கும்? இல்ல தெரிஞ்சுக்கிட்டு திருட்டு மொழி முழிச்சுக்கிட்டு நடிக்கிறா.
கல்பனா, நீ எப்போ வந்த? சொல்லவாது செய்யலாம்ல.
எங்க தான் சொல்ல விட்டீங்க? வாயை திறக்க விட்டீங்களா? நான் பிசாட்டி பாட்டு பாடிட்டு இருந்தேன், நீங்க எதிர் பாட்டு பாடுறீங்க.
இல்ல கல்பனா, நான் லட்சுமின்னு நினைச்சேன்.
நினைப்பேரியா நினைப்பேரு, நினைப்புதான் உமருக்கு பொழப்ப கெடுக்குது. இங்க ஒருத்திக்கே கஞ்சிக்கு லாட்ரி, இதுல உமருக்கு 78 பேர் கேக்குதா? இங்க பாரு, வாழை சுருட்டிக்கிட்டு ஒழுங்க மரியாதையா இருந்தா இரும், இல்ல நடக்கிறதே வேற. அவளை நான் உடம்பு சரியில்லை நீங்க கூட்டியாந்து வச்சா நீரு அவருக்கு கிப்ட் கொடுக்கிறா, கிப்ட்.
ஐயோ லட்சுமி, நீ வேற ஏன் இப்படி போட்டு படுத்துற? உன் தங்கச்சி வந்ததும் தெரியாது இருக்கிறதும் தெரியாது, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருந்தீங்கன்னா என்னை என்ன பண்ண சொல்ற?
எப்பா இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இல்ல? அம்மா இருக்கிற குண்டாந்தண்ணிக்கும் சித்தி இருக்கிறதுக்கும் உனக்கு வித்தியாசம் தெரியலையா? ஏன்பா நடிக்கிற?
ஏமா, நான் பெத்த மவளை செத்த நேரம் வாய மூடிக்கிட்டு இருக்கியா? உங்க அம்மாவை கூட சமாளிச்சிடலாம், ஆனா உன்னை சமாளிக்க முடியாது.
யோ, நிஜமாவே உமருக்கு அடையாளம் தெரியல.
சும்மா ஒரு பிராங்கு.
நீர் உள்ள வாரம், நான் உமருக்கு பிராங்கு பண்ணுதேன்.
ஏ புள்ள கல்பனா, வாயில என்ன கொலக்கட்டையா போட்டுக்க? கடைசியில உங்க அக்கா காரிக்கிட்ட என்னை இப்படி மாட்டி விட்டுட்டியே.
மச்சான், நீங்க அடி வாங்குறத என் கண்ணால பார்க்கணும்னு ஆசையா இருக்கு மச்சான்.
அடியே கிறுக்கு செருக்கி, உன்னால நான் படுறதெல்லாம் பத்தாதா? இன்னும் அடி வாங்கணுமாப்ல அடி. இங்க பாரு, ஏற்கனவே ஒரு தடவை உன்னை சைக்கிள்ல ஏத்திட்டு போய் கீழே போட்டேன்னு சொல்லிதான் உன் அக்கா காரி என் முதுகுல சூடு வச்சா. இங்க பாரு, இன்னொரு தடவை என்னால அடி வாங்க முடியாது தாயே. நீ சும்மா எதையாவது இழுத்து விட்டுட்டு போயிடாத, ஒழுங்கா ஊரை பக்கம் போய் சேரு.
மச்சான், அது எனக்கு 18 வயசு இருக்கும்போது, இப்போ எனக்கு 30 வயசு ஆயிட்டு. அதெல்லாம் ஒண்ணுமில்லை. இப்போ சைக்கிளில் போவோமா?
சைக்கிள் டயரு இப்பவும் பஞ்சர் ஆயிரும். நான் வர்றேன் தாயே.
யோ, அங்க என்ன கதை வேண்டி கிடக்கு? இங்க வாரம், உமருக்கு இருக்கு. என்ன சித்தி இதெல்லாம்?
அதெல்லாம் சும்மா ஒரு நேரப்போக்குக்கு. சரி, அண்ணன் எங்க வந்தானா வரலையா?
இனிமேதான் வருவான்.
சரி சரி, வா சாப்பிட போவோம்.
சரி சித்தி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாய் ஆகாஷா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் என்றும் நேசமணி சமையல் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸ்டோரி சூப்பர் சிஸ்டர்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sister. Hi Nesamani அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் சங்கீதா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாமா? டுடே எபிசோட் சூப்பர் அக்கா. அனிதாக்கா கோவப்படாதீங்க ப்ளீஸ் அக்கா. ஐஸ்வர்யா அக்கா, அரவிந்த் மாமா, அனிதாக்கா, அருண் செல்லம், அஸ்வின் செல்லம் எல்லாரும் சூப்பரா பேசுறாங்க.
அருண் செல்லம், அஸ்வின் செல்லம், I love you so much both of you. Uma Uma. Aravind மாமா, அனிதாக்கா, ஐஸ்வர்யாக்கா, I love you so much both of you. Uma Uma. Hi Aishwarya அம்மா, அனிதா அம்மா, அப்பா, அருண் தம்பி, அஸ்வின் தம்பி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? My family, I love you both of you. Uma Uma. எல்லாருடைய ட்ரெஸ்ஸும் super. Hi my son Ashwin செல்லம், அருண் செல்லம், thank you Pulla, I love you so much. Uma Uma. Prakash அப்பா ஒரு கிஸ் தாங்க. எங்க எல்லாரும் ஃபைன் அரவிந்த் மாமா அப்படின்னு கமெண்ட் பண்ணிருக்கீங்க. Thank you so much. எப்படி இருக்கீங்க பிரகாஷ்? நல்லா இருக்கீங்களா? ஹாய் சூர்யா செல்லம், எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாமா?
என்ன சங்கீதாக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் பிரகாஷ் அண்ணா, எப்படி இருக்கீங்க? சூர்யா செல்லம் எப்படிமா இருக்கீங்க? I love you so much செல்லம். ஹாய் பிரகாஷ் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் சங்கீதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much அக்கா. ஹாய் சூர்யா செல்லம், எப்படிமா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் சூர்யாண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் பிரகாஷ் அப்பா, I love you so much. Hi Sangeetha அம்மா, எப்படி இருக்கீங்க? I love you அம்மா. ஹாய் பிரகாஷ் அப்பா, I love you so much அப்பா. ஹாய் சங்கீதா அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கும் அம்மா. ஹாய் சூர்யா அண்ணா, எப்படி இருக்கீங்க? I love you அண்ணா.
ஹாய் சாந்தி, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாமா? ஹாய் அனிதாக்கா, ஹாய் ஐசக்கா, அருண் செல்லம், அஸ்வின் செல்லம், அரவிந்த் மாமா, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ஊருக்கு வந்தாச்சு. நான் 4 நாள் இருக்குல்ல வீடியோ பார்த்தேன். என் பேர் கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை. நாங்க கமெண்ட் பண்ணாதான் எங்க பேரை சொல்லுவீங்க. நீங்களும் என்ன மறந்துட்டீங்க. அரவிந்த் மாமா, உங்க கூட நான் பேசக்கூடாதுன்னு இருக்கேன். என்னை பத்தி நீங்க நினைச்சு பார்க்கல மாமா. அனிதாவுக்கு கோபப்படாதீங்க அனிதாக்கா, ரெண்டு பேரும் எப்பவும் போல சந்தோஷமா இருக்கணும். அதுக்கு அனிதா ரிப்ளை கொடுத்தது 4 டேஸ்ல 1 டே கமெண்டே போடலன்னு சொல்லி சிரிச்சிருக்கா. எனக்கு ஒண்ணு புரியல, தமிழ்ல ரிப்ளை பண்ணுங்க சிஸ்டர்னு சொல்லியிருக்க. 4 நாள் கமெண்ட், 4 நாள் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஆனா என்னோட கமெண்ட்டை மட்டும் நீங்க நான் கமெண்ட் பண்ணலைன்னா என்ன மறந்துடுவீங்களான்னு கேட்டிருக்கேன். அதுக்கு அனிதா பதில் சொல்லியிருக்கா, 4 நாள்ல ஒரு நாள்ல கமெண்டே போடலைன்னு சொல்லி சிரிச்சிருக்கா. வேற ஒண்ணும் இல்லை, நீ அதை தமிழ்ல ரிப்ளை பண்ண சொல்லியிருக்க. I love you so much Shanthi, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாமா? என்ன செய்யறது, 4 நாள்ல ஒரு நாள் கமெண்டே போடலதான். உன்னை நினைக்காம இருக்க முடியுமா? உன்னை யாரும் நினைக்காமலாம் இருக்க மாட்டோம். நீ ஊருக்கு போயிருக்கியே, ஃப்ரீயா ஹாப்பியா இருக்கட்டும்னு சொல்லிதான் கமெண்ட்ல கூட உன் பேரை சொல்லாம இருந்திருப்போம். வேற ஒண்ணும் இல்லை. I love you so much Shanthi, I love you so much, I love you Uma.
என்ன சாந்தி அக்கா எப்படி இருக்கீங்க? நீங்க கமெண்ட் போடலைன்னா உங்களை மறந்துடுவோமா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நாங்களும் கொஞ்சம் பிஸியாக இருந்திருப்போம், அதனால கமெண்ட் பண்ணாமல் இருந்திருப்போம். அதுலேயும் ஒரு நாள் நான் வெளியே போயிட்டேன், அதனால தான் கமெண்ட் பண்ணலை, வேற ஒன்றும் இல்லை. I love you so much Shanthi அக்கா. ஊரில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லுங்க. இதுக்காகலாம் கோச்சிக்க முடியுமா? நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பசங்களாம் எப்படி இருக்காங்க? எல்லாரும் ஹாப்பியாக இருங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க. எப்போ ஊர்லேருந்து வருவீங்க? I love you so much Shanthi அக்கா.
ஹாய் சாந்தியக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். கொஞ்சம் பிஸி, அதனால தான் கமெண்டே வேக வேகமாக சொல்லி முடிச்சிருப்போம். மற்றபடி எதுவும் இல்லைக்கா, உங்களெல்லாம் மறக்க மாட்டோம். இப்போ கூட பசங்களை கூப்பிட ஸ்கூலுக்கு கிளம்பிக்கிட்டே தான் நான் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுறேன். I love you so much அக்கா.
ஹாய் சாந்தி அம்மா, எப்படி இருக்கீங்க? உங்களை யாராவது மறக்க முடியுமா? அப்படிலாம் இல்லைம்மா. I love you so much அம்மா.
ஹாய் சாந்தி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you அம்மா. நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? I love you so much அம்மா.
ஹாய் கிறிஸ்டினா, எப்படிமா இருக்க? எபிசோட் எக்ஸலண்ட் கமெண்ட் பண்ணியிருக்கேன். Thank you so மச்மா.
ஹாய் கிறிஸ்டினாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much அக்கா.
ஹாய் லட்சுமி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஐசக்கா, அனிதாக்கா, அண்ணா, ஹாய் குட்டீஸ், நான் நல்லா இருக்கேன். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பரவாயில்ல அக்கா, இன்னைக்கு கமெண்ட் படிச்சிட்டீங்க, சூப்பர். அருண் செல்லம், அஸ்வின் செல்லம் சூப்பர். அனிதா சொல்றது சரிதான் அக்கா, ரெண்டு பேருக்கும் சரி, super dress super, I love you so much. Uma Uma video சூப்பர்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. நியூஸ் சரி எடுத்து வீடியோ போடணும், போடவே முடியல, கமெண்ட் பண்ண முடியல. அதனால பழைய சாரீஸே கமெண்ட் பண்ண வாசிக்கிறோம். சாரி அக்கா, டைமே இருக்க மாட்டேக்கு. I love you so much அக்கா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் லட்சுமி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புது புது சாரி கட்டிட்டு வரணும்னு தான் நினைக்கிறேன் கமெண்ட் வாசிக்க. ஆனால் டைமே இல்லைக்கா, சாரி அக்கா, கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. I love you so much அக்கா. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஹாய் லட்சுமி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much அக்கா.
ஹாய் லட்சுமி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much அம்மா.
ஹாய் லட்சுமி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much அம்மா.
ஹாய் மாசிலா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? ஹாய் ஐஸ்வர்யா, ஹாய் அத்தான், ஹாய் அருண், ஹாய் அஸ்வின், அனிதா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்க மேல எல்லாரும் மேலேயும் கோவமா இருக்கேன். நான் என்னோட அஸ்வின் குட்டி, அருண் குட்டி மேல கோவமா இல்லை. I love you குட்டி, அருண் குட்டி. வீடியோல நீங்க ரெண்டு பேரும் செம்ம மாசம் இருக்கீங்க. வீடியோ வேற level. I love you Ashwin. பாட்டு செம்ம சூப்பர். எனக்கு நெட்வொர்க் ப்ராப்ளம், அதனால தான் வந்து வீடியோ பார்த்துக்கிட்டு இப்படி கஷ்டப்பட்டு பார்த்துட்டு இருக்கேன். சரி பரவாயில்ல, பார்த்து பத்திரமா இருங்க, நல்லா இருங்க, உடம்ப பார்த்துக்கோங்க. I love you அத்தான், I love you Aishwarya, I love you, I love you செல்லக்குட்டி அஸ்வின், பட்டுக்குட்டி செல்லம், அருண்குட்டி, புச்சுக்குட்டி, அம்முக்குட்டி, அஸ்வின் குட்டி, அருண்குட்டி, I love you மாமா. எதுக்கு கோவம் தானே தெரியும். கோவம்னு எதுக்கு கோவம்னு சொல்லாம நீ சாடி கமெண்ட் பண்ணா எப்படி தெரியும்? நானுமே நினைச்சேன், என்னடா மாசிலா 2 நாளா வரவே இல்லையே, மத்தவங்களாவது யாழினி ஊருக்கு போறேன்னு சொல்லியிருந்தாங்க, சாந்தி ஊருக்கு போறேன்னு சொல்லியிருந்தாங்க, இந்த மாசிலா ஊர்ல இருந்துகிட்டு ஒரு வார்த்தை கூட சொல்லலையேன்னு நினைச்சேன். ஆனா கோவமா இருக்கிறதா கமெண்ட் பண்ணலையா? எதுக்கு கோவம் என்னன்னு சொன்னா தானே தெரியும். நேர்ல வந்து பாக்குறேன், எதுக்கு கோவம்னு சொல்லு.
என்ன மாசிலக்கா எல்லாரும் மேலேயும் கோவமா? எதுக்கு கோவம்னு சொன்னா தானே தெரியும். நீங்க இப்ப சரி கோவம்னு உட்காந்துக்கிட்டா எங்களுக்கு எப்படி தெரியும்? என்ன மாசிலக்கா எதுக்கு கோவம்? கோவம் எதுக்குன்னு சொன்னா தானே தெரியும். I love you so much அக்கா. கோவம்லாம் படாதீங்க. அனிதாவை கோவப்படாதுன்னு சொல்லிட்டு நீங்க கோவமா இருப்பீங்களா?
ஹாய் மாசிலம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பட்டுக்குட்டிக்கு எதுக்கு கோவம்? செல்லக்குட்டி, புஜ்ஜுக்குட்டி, அம்முக்குட்டிக்கு எதுக்கு கோவம் சொன்னா தானே தெரியும். சாப்பிட்டீங்களா? I love you so much அம்மா. என் பட்டுக்குட்டி எதுக்கு கோவப்பட்டுச்சு? கோவம் எதுக்குன்னு சொன்னா தானே தெரியும். இப்படி சொல்லாமலே கோவப்பட்டா. I love you அம்மா. நானும் 2 நாள் கமெண்ட் பண்ணலையே என்னடான்னு நினைச்சேன். கோவமா இருக்கீங்கன்னு சொல்லிட்டீங்க. கோவம் எதுக்குன்னு சொல்லுங்கம்மா. I love you அம்மா. கோவம்லாம் படாதீங்க சரியா? அஸ்வினுக்கே கோவம் வரும். அவனே பட்டுக்குட்டி புஜ்ஜு குட்டி கூட சேர்ந்துக்கிட்டு கோவப்பட மாட்டான். நீங்க கோவப்பட்டா எப்படி நல்லாவே இருக்காது தெரியுமா?
ஹாய் HW ages, நிறைய ஹார்ட் போட்டிருக்கீங்க. உங்களோட ஐடியில நேம் இல்லை. I love you so much. Hi Revathi, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கேம்மா. நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so மச்மா.
Hi Revathi அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you so much அக்கா.
ஹாய் காயத்ரி, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியம்மா? Hi my family, I love you. Video super, ரொம்ப பிடிக்கும், வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி நிறைய ஹார்ட் போட்டிருக்க. Thank you so மச்மா. I love you so மச்மா. எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியம்மா?
ஹாய் காயத்ரி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much அக்கா. ஹாய் காயத்ரி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோங்க்கா. I love you so much அக்கா.
ஹாய் காயுமா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much அம்மா. ஹாய் காயுமா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much அம்மா.
ஹாய் கலை, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியம்மா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம்மா. I love you so மச்மா. நேற்று தான் உன்னோட கமெண்ட் பார்த்தேன். Thank you so மச்மா. உன்னோட ஐடி ஏதோ மிஸ் ஆயிட்டு ஏதோ சொன்னேன், பரவாயில்லம்மா. நீ வேற ஐடியிலேருந்து கமெண்ட் பண்ணியிருக்க, பரவாயில்லம்மா. I love you so மச்மா.
ஹாய் கலையக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கவனமா இருங்க. நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much அக்கா.
எங்க வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். பாய். உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. Bye.